ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய velu academy YouTube சேனல்லேருந்து T N P S C ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தமிழ் சிலபஸில் இருக்கக்கூடிய புதுக்கவிதை என்ற தலைப்பில் ஒவ்வொரு தலைவர்களாக பார்த்துக்கிட்டு வரோம். இதுக்கு முன்னாடி சிசு செல்லப்பா அவர்களை பற்றி பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் link கொடுக்குறேன், அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா தருமு சிவராமு அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தருமு சிவராமு எப்போ பிறக்கிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி பிறக்கிறாங்க. எப்போ பிறக்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி பிறக்கிறாங்க. எந்த இடத்துல பிறக்கிறாங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய திரிகோணமலை என்ற இடத்துல தான் பிறக்கிறாங்க. எந்த இடத்துல பிறக்கிறாங்க? இலங்கையில் இருக்கக்கூடிய திரிகோணமலை என்ற இடத்துல பிறக்கிறாங்க. புதுக்கவிதை, விமர்சனம், சிறுகதை, நாடகம், மொழியாக்கம் என விரிந்த தளத்தில் இவருடைய பங்களிப்பை கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. அடுத்து ஓவியத்திலையும் சிற்பக்கலையிலையும் ஈடுபாடு கொண்டவராக தருமு சிவராமு அவர்கள் இருக்காங்க. அடுத்து இவருடைய புனைப்பெயர் பார்க்குறதுக்கு முன்னாடி இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்க்கணும். தருமு சிவராமு அவர்களுடைய இயற்பெயர் என்னன்னா சிவராமலிங்கம். என்னது? சிவராம லிங்கம். இதுதான் தருமு சிவராமு அவர்களுடைய இயற்பெயராக இருக்கக்கூடியதாக இருக்குது. மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து சிவராமலிங்கம் என்பவர் வந்து எழுத்து என்ற இதழில் தான் முதல் முதலாக எழுத தொடங்கி இருப்பார். எழுத்து என்ற இதழை சொன்னதுமே உங்களுக்கு ஒன்று ஞாபகம் வரணும். இதுக்கு முன்னாடி வீடியோவில் சிசு செல்லப்பா அவர்களை பற்றி பார்த்தோமா? அவர் தான் எழுத்து என்ற இதழை தொடங்கினார் அப்படின்னு பார்த்தோமா? அவர் எந்த ஆண்டு அந்த இதழை தொடங்கினாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள், ஓகேங்களா? அடுத்து தருமு சிவராம அவர்களுடைய புனைப்பெயர் என்னென்னு பார்க்க போகிறோம். பிரமிள், பானுச்சந்திரன், அருப் சிவராம், தருமு சிவராம். இதெல்லாம் தருமு சிவராம் அவர்களுடைய புனைப்பெயராக இருக்கிறது. அடுத்து இவருடைய நூல்கள் என்னன்னு பார்க்கலாமா? பிரமிள் கவிதை, கைப்பிடி அளவு கடல், இது ரெண்டும் தருமு சிவராம அவர்களுடைய நூலாக இருக்கக்கூடியதாக இருக்குது. லங்காபுரி ராஜா என்பது சிறுகதை, நட்சத்திரவாசி என்பது நாடகம், கட்டுரை தொகுப்பு என்னன்னா வெயிலும் நிழலும், ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் தருமு சிவராமு அவர்கள் வந்து புதுமை பித்தன் என்ற விருதை வந்து பெற்றிருப்பாங்க. புதுமை பித்தன் அப்படின்னா யாருன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.